மருத்துவர் திரு ராமதாஸ் செய்தியாளர் சந்திச்சிருக்கேன். அவங்க சொல்றாரு, நல்ல கல்வி, நல்ல ஒரு எம்பி கொடுத்தேன், ஒரு மத்திய அமைச்சரா பார்த்தேன், என் வியர்வையில உருவான அந்த பாமகவை கிளையில உட்கார்ந்துட்டே வந்து வெட்டிக்கிட்டு இருக்காரு திரு அன்புமணி அப்படின்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறார்.
இல்ல, அவரே மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களை எல்லாம் உருவாக்கியவர், பாட்டாளி மக்கள் கட்சியை வழிநடத்தியவர், ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய கோரிக்கைகளுக்காக தொடர்ந்து போராடி வந்தவர். அவர் பல்வேறு செய்திகளை சொல்லி வருகிறார். எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து கொண்டிருப்பவர் மருத்துவர் ஐயா அவர்கள் மீது என்றைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு சிறு அவருடைய புகழுக்கு, அவருடைய நற்பெயருக்கு எந்த விதத்திலும் களங்கம் வந்துவிடக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள். எனவே அவர் மருத்துவர், அவர் நிறுவனர், எங்கள் தந்தை ஸ்தானத்தில் இருப்பவர், அவர் பல்வேறு செய்திகளை சொல்வார். எனவே அவருக்கு நான் பதில் சொல்வது என்பது பொருத்தமாக இருக்காது. ஆனால் அதே வேளையில் இது போன்ற இப்போது இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் எளிதில் சுமூகமாக தீரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எனவே இது போன்ற சட்ட பிரச்சனைகள் வருகின்ற பொழுது ஒரு வழக்கறிஞராக நீதிமன்றத்தில் உண்மை நிலை என்ன, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டப்பூர்வமான நிலை என்ன என்பதை சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் அதை நீதிமன்றத்தில் உரிய நேரத்தில் நாங்கள் தெரிவிப்போம்.
ஐயா ஐயா என்று அழைத்த என்னை ராமதாஸ் என்று பெயர் சொல்லி வைத்தவர் திரு அன்புமணின்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறார்.
<laughs> நானும் இப்ப பார்த்தேன், அது எனக்கு ரொம்ப மிக மிக வருத்தமாக இருந்தது. பொதுவெளியில், ஊடகத்தில், பல்வேறு விவாதங்களில் கண்ணியத்தையும் நாகரிகத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் எங்கள் ஐயா அவர்கள் மீது பல்வேறு விமர்சன கணைகள் எழுந்த போதெல்லாம் ஈட்டியாக வரக்கூடிய அந்த விமர்சன கணைகளை என்னுடைய நெஞ்சிலே தாங்கி எங்கள் ஐயாவினுடைய புகழை பாதுகாத்தவன், அவருடைய புகழை உலகத்திற்கு எடுத்து சொன்னவன். இது போன்றவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறார்கள். எனவே அப்படி யாரும் சொல்லவில்லை. அப்படி யாராவது சொல்லி இருந்தால் அது தவறானது. அப்படி சொல்லவில்லை. ஒருபோதும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் குறித்து இப்பொழுது இருக்கக்கூடிய நிலை குறித்து யாரும் எந்த விமர்சனமும் செய்யக்கூடாது என்பதைத்தான் தொடர்ந்து சொல்லி வருகிறார். அதை நாங்கள் முழுமையாக கடைபிடித்து வருகிறோம். தற்பொழுது இருக்கக்கூடிய நிலை சூழல் மாறும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி.